பெரிய வெங்காயம் ரெண்டு மூணு தக்காளி இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். இப்போ நம்ம தினமுமே சாப்பாடு செய்யக்கூடிய அந்த சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். கால் டம்ளர் தட்டைப்பயிறு நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த பயிறு இந்த அரிசி எல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு நம்ம இப்போ இந்த சோறு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வணங்கின உடனேவே நம்ம இந்த சாப்பாட்டுக்கு உண்டான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தட்டைப்பயிருக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். மொத்தம் ஆறரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கையில் கொஞ்சம் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், கல்லுப்பு எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த அரிசி தட்டைப்பயிறு கழுவி வச்சுருக்கிறதையும் அதில் போட்டுக்கிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறின உடனே திறந்து பார்க்கலாம். கம கமன்னு வாசனையாக நம்மளுக்கு தட்டைப்பயிறு சோறு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் தூவிட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக.